ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். South India's number one travel brand.
Hundred percent placement கேரண்டியுடன் BCom, B C A, B B A, B S C படிக்க J N N College of Arts and Science, Chennai.
இங்க யூஎஸ்ல இருந்து இந்தியாவுக்கு மணி அனுப்புறது ஈஸி. ஆனா அங்க இருந்து இங்க நான் இப்ப ஒரு தேவைக்கு எடுக்கணும்னா அவ்வளவு ஈஸி கிடையாது. It's it's getting very complicated day by day. இப்ப இந்தியன் இன்வெஸ்ட்மெண்ட்டா அமெரிக்கன் யூஎஸ் இன்வெஸ்ட்மெண்ட்டா, இந்தியன் எக்விட்டியா அல்லது யூஎஸ் எக்விட்டியா அப்படின்னு கேட்டா, யூஎஸ் வந்து கிட்டத்தட்ட ஒரு லார்ஜ் கேப் பெரிய கம்பெனி மாதிரி, இந்தியா வந்து ஒரு மைக்ரோ கேப் சின்ன லிட்டில் கம்பெனி மாதிரி. So it comes with its own risk. அதோட ரிட்டர்ன் பொட்டன்ஷியல் ஜாஸ்தி, ஆனா அதுல ரிஸ்க்கும் ஜாஸ்தி. இப்ப நமக்கு இந்தியால ஃபைனான்சியல் அசெட் இருக்குதுன்னு சொன்னா அதை நம்ம இங்க யூஎஸ்ல டிக்ளேர் பண்ணணும். இப்போ ரியல் எஸ்டேட்லாம் இருக்குதுன்னா that's fine. But financial அசெட்னா இப்போ நான் இன்சூரன்ஸ் இருக்கிறது, எக்விட்டிஸ் இருக்கிறது, மியூச்சுவல் ஃபண்ட் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் அந்த மாதிரிப்பட்ட ஃபைனான்சியல் அசெட்ஸ் எல்லாத்தையுமே நம்ம அங்கே வந்து எவ்ரி இயர் டிக்ளேர் பண்ணணும். அதுவே அது வந்து ஒரு என்னது, சிலவங்களுக்கு அது ஈஸியாக வரும், சிலவங்களுக்கு அது வந்து டாக்குமெண்டேஷன் அதிகங்கிறதுனால ஒரு பெயின்ஃபுல் ப்ராசஸாக தெரியலாம். இப்போ ஸ்டாக் மார்க்கெட்டே பாருங்க. ஸ்டாக் மார்க்கெட் வந்து you can see அந்த ஸ்டாக் மார்க்கெட் என்ன பண்ணுது அப்படிங்கிறத வச்சு நம்ம வந்து எக்கனாமி என்ன நிலைமையில இருக்குது, எக்கனாமியோட ஃபியூச்சர் பொட்டன்ஷியலை ஸ்டாக் மார்க்கெட் எப்படி பார்க்குதுங்கிறத அதை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். பொலிட்டிக்கல் சுச்சுவேஷன் வந்து நம்ம ஃபைனான்சியல் ஸ்ட்ராட்டஜியில் வர வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ நம்ம என்ன பண்ணணும்னு நினைக்கிறோமோ, நம்ம என்ன பிளான்ல இருக்கோமோ, we should just stick to that plan. அதாவது ஃபியூச்சர்ல அப்படி நடக்குமோ இப்படி நடந்துருமோ அப்படின்னு பயந்து நம்ம வந்து எதுவுமே பண்ணாம இருக்கக்கூடாது.
வணக்கம் NewsGlitz நேயர்களுக்கு. ஸோ இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம விஜய் மோகன் சார் கூட இருக்கோம். சார், நீங்க வந்து ஒரு investment அப்படின்னு சொல்லும் போது அதுல வந்து நிறைய விஷயங்களை வந்து கரைச்சி குடிச்சிருக்கீங்க அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியும். ஆனா இந்த ஒரு தருணத்துல வந்து எந்த அளவுக்கு வந்து பேசிக்ல இருந்து நம்ம வந்து ஆஹ் ஒரு ஒரு லெவல் ஆஃப் you know ஒரு காக்னிசன்ஸ் ஆர் இன்டெலெக்சுவாலிட்டி அதுக்கு வந்து நம்ம போக போறோம் அப்படிங்கிறத நம்ம ஒவ்வொரு கொஸ்டின் மூலியமாவே வந்து அதை அன்லாக் பண்ணலாம். ஏன்னா வந்து நிறைய பேருக்கு வந்து இனிமே அந்த பேசிக்ஸ்ல வந்து நிறைய குழப்பங்கள் இருக்கு அப்படின்னு நான் வந்து சொல்றாங்க. Because நிறைய காமெண்ட்ஸ்ல வந்து நம்ம பாக்குறோம். அப்படி இருக்கும்போது டு கெட் ஸ்டார்டட், இப்போ வந்து ஒரு என்ஆர்ஐக்கு என்ன மாதிரி டிஃப்ரெண்ட் ரூட்ஸ் வந்து ஒரு investment ஆரம்பிக்கிறதுக்கு தேவைப்படுது? அண்ட் இந்த investment வந்து பாத்தீங்கன்னா யூஎஸ்லேயே பண்ணலாமா, இல்ல they have to send back the money to India அப்படின்னு நீங்க சொல்வீங்களா?
ஸோ என்ன கேட்டீங்கன்னா, நம்ம எங்க இருக்கிறோமோ அந்த ஊர்ல இன்வெஸ்ட் பண்ணிக்கிறது நல்லது. That way we have better control over our money. நம்மளுடைய ம மணி மேல நமக்கு பெட்டர் கண்ட்ரோல் இருக்கும். இப்போ நான் இந்தியாவுக்கு அனுப்பிட்டேன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இன்னைக்கு வந்து பிரச்சனை என்னன்னா, இங்க யூஎஸ்ல இருந்து இந்தியாவுக்கு மணி அனுப்புறது ஈஸி. ஆனா அங்க இருந்து இங்க நான் இப்ப ஒரு தேவைக்கு எடுக்கணும்னா அவ்வளவு ஈஸி கிடையாது. It's it's getting very complicated day by day. அதனால வந்து it's better to என்னது, invest in the place where you are. நீங்க எங்க இருக்கீங்களோ அங்க இன்வெஸ்ட் பண்ணணும். ஸோ இப்போ யூஎஸ் ரெசிடென்ட்ஸ் வந்து it's better to invest here. இங்க இன்வெஸ்ட் பண்ணிக்கலாம். இங்க வந்து இண்டெக்ஸ் இடிஎஃப் எல்லாமே இங்கேயே இருக்குது. இந்தியன் மார்க்கெட் எக்ஸ்போஷர் வேணும்னா இந்தியன் இடிஎஃப் யூஎஸ்லயே இருக்குது. அதனால வந்து என்ன கேட்டீங்கன்னா யூஎஸ்லயே இன்வெஸ்ட் பண்ணிட்டு மணியை இங்க கண்ட்ரோல்ல வச்சுக்கிறது நல்லது. எப்ப நம்ம யூஎஸ் வெக்கேட் பண்ணி இந்தியா போற மாதிரி ஒரு சூழ்நிலை வருதோ அப்ப நாம வந்து அதை செஞ்சுக்கலாம். மீன் எல்லாத்தையும் லிக்விடேட் பண்ணி இந்தியாவுக்கு எடுத்துட்டு போய் அங்க இன்வெஸ்ட் பண்ணிக்கலாம். பட் இங்க இருக்கிற வரைக்கும் யூஎஸ்ல இன்வெஸ்ட் பண்ணிக்கிறது better option.
Okay sir, wonderful sir. இப்போ வந்து இந்த ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் அப்படிங்கறத வந்து நம்ம பேச போறோம்னு வச்சுக்கோங்களேன் சார். இப்போ pros and cons of investing in India versus investing in the U S. So இது வந்து நம்ம இந்தியன் அமெரிக்கன்ஸ் மெயினா அவங்க வந்து எப்படி இதை பார்க்கலாம் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க சார்?
இப்ப இந்தியால ஓகே, ப்ரோஸ் அண்ட் கான்ஸ்னா investment பை இட்செல்ஃப் வந்து அதுல சில ப்ரோ கான்ஸ் இருக்கு. அதுக்கப்புறம் அதை சுத்தி இருக்கிற பியூரோக்ரசிஸ், அந்த லாஜிஸ்டிக்ஸ் இருக்கு இல்லையா, அதுலயும் சில ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் இருக்கு. ஃபர்ஸ்ட் லாஜிஸ்டிக்ஸை பத்தி பேசணும்னு வச்சுக்கோங்களேன். லைக் I said before, நம்ம வந்து பணம் அனுப்புறது ஈஸி, திரும்ப எடுக்கிறது கஷ்டம் அப்படிங்கிற ஒரே அந்த அதுவே ஒரு பிக் ஃபேக்டர் அங்க இன்வெஸ்ட் பண்ணாம இங்க இன்வெஸ்ட் பண்றதுக்கு. அது வந்து so what I would say is for that reason இங்க இன்வெஸ்ட் பண்ணிக்கிறது பெட்டர். இப்ப இந்தியன் இன்வெஸ்ட்மெண்ட்டா அமெரிக்கன் யூஎஸ் இன்வெஸ்ட்மெண்ட்டா, இந்தியன் எக்விட்டியா அல்லது யூஎஸ் எக்விட்டியா அப்படின்னு கேட்டா, நமக்கு வந்து நம்ம இந்தியால பார்ன் அண்ட் பிராட்டப்ங்கிறதுனால நமக்கு ஒரு ஹோம் பயஸ் இருக்கும். நம்ம India, we are attracted towards India. நம்ம அஃப்கோர்ஸ் நம்ம பிறந்த வளர்ந்த இடங்கிறதுனால ஆட்டோமேட்டிக்கா நமக்கு அந்த பற்று இருக்கத்தான் செய்யும், நம்மள அறியாம வரத்தான் செய்யும். அதனால வந்து இந்தியால இந்தியன் எக்ஸ்போஷர் ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் வச்சுக்கலாம். பட் கண்டிப்பா யூஎஸ் எக்ஸ்போஷர் ஃபிஃப்டி பர்சன்ட் இருக்கணும். இப்ப நான் வந்து டோட்டலா எக்விட்டி மார்க்கெட் சொல்றேன், அதாவது ஸ்டாக் மார்க்கெட். ஏன்னா இப்ப வேர்ல்டு மார்க்கெட்ல பாத்தீங்கன்னா யூஎஸ் வந்து கிட்டத்தட்ட அறுபது பர்சன்டேஜ் அல்லது அதுக்கு மேலேயும் கூட. இந்தியா பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட மூணு பர்சன்ட் நாலு பர்சன்ட் தான் வரும். அப்படி பாத்தீங்கன்னா யூஎஸ் வந்து கிட்டத்தட்ட ஒரு லார்ஜ் கேப் பெரிய கம்பெனி மாதிரி, இந்தியா வந்து ஒரு மைக்ரோ கேப் சின்ன லிட்டில் கம்பெனி மாதிரி. So it comes with its own risk. அதோட ரிட்டர்ன் பொட்டன்ஷியல் ஜாஸ்தி, ஆனா அதுல ரிஸ்க்கும் ஜாஸ்தி. யூஎஸ்ல வந்து கொஞ்சம் எஸ்டாப்ளிஷ்டு மார்க்கெட்டுங்கிறதுனால இதுலயும் ஈக்குவலண்டா ரிஸ்க் இருக்கு. பட் ஆனா இங்கேயும் வந்து உங்களுக்கு என்னது இந்த அக்யூமுலேட்டிவ் அட்வான்டேஜ் மாங்க இல்லையா, அந்த அடிஷ்னல் கியூமுலேட்டிவ் ரிட்டர்ன்ஸ் அங்க அதிகமா வர்றதுக்கான வாய்ப்பு வந்து இங்க கொஞ்சம் ஜாஸ்தி. அதனால வந்து என்ன கேட்டீங்கன்னா ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஸ்பிளிட் பண்ணிக்கிறது better. But do it in U S. யூஎஸ்ல இருக்கிறவங்க யூஎஸ்ல இன்வெஸ்ட் பண்ணிட்டு இந்தியால ஃபிஃப்டி பர்சன்ட், அதாவது என்னது இந்தியன் இண்டெக்ஸ் இங்க யூஎஸ்ல ஃபிஃப்டி பர்சன்ட் வாங்கிக்கலாம். அப்புறம் யூஎஸ் இண்டெக்ஸ் ஃபிஃப்டி பர்சன்ட் வச்சுக்கலாம். இந்தியன் எக்ஸ்போஷர் வேணும்னு நினைக்கிறவங்க. Ideally speaking Indian exposure இருபது பர்சன்ட் இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் தான் இருக்கணும் இங்க யூஎஸ்ல இருக்கவங்களுக்கு. பட் ஆனா ஹோம் பயஸ் அதிகமா இருக்கிறவங்க, நம்ம இந்தியன் எக்ஸ்போஷர் வேணும்னு நினைக்கிறவங்க ஃபிஃப்டி பர்சன்ட் வரை வச்சுக்கலாம்.
Okay sir. Sir, இப்போ வந்து ஒரு investment பர்பஸ்க்காக மணி வந்து யூஎஸ்ல இருந்து இந்தியாவுக்கு அனுப்புறாங்க. அதோடைய ரெகுலேஷன்ஸ் அண்ட் லிமிட்ஸ் பத்தி சொல்லுங்களேன்.
இல்ல, அங்க லிமிட்டே கிடையாது. நீங்க அந்த ஒவ்வொரு ம், அ, என்னது நம்ம எது மூலமா அனுப்புறோமோ அ, அந்த சேனல்ல வேணா limitation per day, per month அந்த மாதிரி இருக்கலாமே தவிர, but you can send out, அதாவது என்னது எவ்வளவு பணம் வேணா அனுப்பிக்கலாம். லைக் I said, அனுப்புறது ஈஸி, திரும்ப எடுக்கிறது தான் கஷ்டம். ஆம், அ, அதனால ஏன் அந்த பிரச்சனை அனுப்புறதுல பிரச்சனை வரவே வராது. ஆம், எதுல பிரச்சனை வரும்னா, இப்ப நமக்கு இந்தியால ஃபைனான்சியல் அசெட் இருக்குதுன்னு சொன்னா அதை நம்ம இங்க யூஎஸ்ல டிக்ளேர் பண்ணணும். ஆம், இப்ப ரியல் எஸ்டேட்லாம் இருக்குதுன்னா that's fine. But financial அசெட்னா இப்ப நான் இன்சூரன்ஸ் இருக்கிறது, எக்விட்டிஸ் இருக்கிறது, மியூச்சுவல் ஃபண்ட் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ், அந்த மாதிரிப்பட்ட ஃபைனான்சியல் அசெட்ஸ் எல்லாத்தையுமே நம்ம அங்க வந்து எவ்ரி இயர் டிக்ளேர் பண்ணணும். ஆம், அதுவே அது வந்து ஒரு என்னது அஹ், சிலவங்களுக்கு அது ஈஸியா வரும், சிலவங்களுக்கு அது வந்து டாக்குமெண்டேஷன் அதிகங்கிறதுனால ஒரு பெயின்ஃபுல் ப்ராசஸா தெரியலாம். ஆம், அஹ், அதனால டிபெண்டிங் ஆன் பர்சனல் என்னது interest and situation, people can choose. But for to answer your question, அங்க லிமிட்லாம் ஒன்றும் கிடையாது. You can do you can send as much as you want எனக்கு தெரிஞ்சு.
இப்ப வந்து இந்த ஒரு post Trump era and upcoming elections எல்லாம் முன்னிட்டு என்ன மாதிரி சேஞ்சஸ் நீங்க வந்து ஃபோர்சி பண்றீங்க சார்? அதாவது யூஎஸ் எக்கானமில which might affect இந்த இந்தியன் இன்வெஸ்டர்ஸா இருக்கட்டும், இல்ல இமிகிரன்ஸா இருக்கட்டும், அவங்கள அஃபெக்ட் பண்ணக்கூடிய விஷயங்களை நீங்க இப்ப வந்து என்ன மாதிரி எல்லாம் வந்து ஃபோர்சி பண்றீங்க?
ஆஹ் அது கஷ்டம்னு வச்சுக்கோங்களேன். அதாவது என்னது நம்மளால அவ்வளவு ஈஸியெல்லாம் ப்ரிடிக்ட் பண்ண முடியாது. நானுமே வந்து ப்ரிடிக்ட் பண்றதை எவ்வளவு தூரம் அவாய்ட் பண்ண முடியுமோ அவ்வளவு தூரம் அவாய்ட் பண்ணிக்குவேன். ஆம், ஆனா நீங்க கேட்டீங்க அப்படிங்கிறதுனால என்னுடைய ஒப்பீனியன் சொல்றேன்.
ம்ஹும்.
ஆம், இப்ப ஸ்டாக் மார்க்கெட்டே பாருங்க. ஸ்டாக் மார்க்கெட் வந்து you can see அந்த ஸ்டாக் மார்க்கெட் என்ன பண்ணுது அப்படிங்கிறத வச்சு நம்ம வந்து எக்கனாமி என்ன நிலைமையில இருக்குது, எக்கனாமியோட ஃபியூச்சர் பொட்டன்ஷியலை ஸ்டாக் மார்க்கெட் எப்படி பாக்குதுங்கிறத அதை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். அஹ் ஓரளவு நமக்கு தெரியும். இன்னைக்கு பாத்தீங்கன்னா இப்ப யூஎஸ் மார்க்கெட் வந்து ஆல் டைம் ஹைல இருக்குது. அஹ் அப்படின்னா என்ன அர்த்தம்னா it is seeing good potential. இப்ப இந்த கம்மிங் பீரியட்ல வந்து பிசினஸ் ஃப்ரெண்ட்லியா இருக்கும், க்ரோத் அக்ரெசிவா இருக்கும். அதுவும் இப்ப ஏஐ வந்து அஹ் பயங்கரமா க்ரோத்தை ட்ரிகர் பண்ணுது அப்படிங்கிறதுனால வந்து அஹ் அந்த டாட் நெட் பூம்ல இருந்த அந்த அந்த மாதிரி பட்ட அஹ், ஒரு எக்கனாமிக் பூமை இங்க எதிர்பார்க்கறாங்க. அது நடக்குமா நடக்காதாங்கிறது வந்து நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். பட் ஆனா எக்ஸ்பெக்டேஷன் அதுதான். அதான் ஸ்டாக் மார்க்கெட் வந்து ஆல் டைம் ஹைல இருக்குது. To answer your question, yeah, economy is என்னது um, uh, எல்லாருமே market will do pretty good அப்படின்னு சொல்லி தான் எல்லாரும் எதிர்பார்க்கறாங்க.
Okay sir. Sir, இப்போ வந்து இந்த ஒரு கரண்ட் யூஎஸ் பொலிட்டிக்கல் கிளைமேட் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இதுல வந்து நம்ம இந்தியன் அமெரிக்கன்ஸ் அவங்க வந்து ஒரு ரீதிங்க் பண்ணணுமா அவங்களோட ஃபினான்ஷியல் ஸ்ட்ராட்டஜிஸ, இல்ல அவங்க பண்ற விஷயத்தையே அவங்க கண்டினியூ பண்ணலாம் அப்படின்னு நீங்க சொல்வீங்களா?
ஏன் என்ன கேட்டீங்கன்னா, இது பொலிட்டிக்கல் சிச்சுவேஷன் வந்து நம்ம ஃபைனான்சியல் ஸ்ட்ராட்டஜில வர வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு தான் நான் சொல்வேன். ஸோ நம்ம என்ன பண்ணணும்னு நினைக்கிறோமோ, நம்ம என்ன பிளான்ல இருக்கோமோ, we should just stick to that plan. Uh politics it comes and go. Uh things change pretty fast. அதனால வந்து நம்ம அத பத்திலாம் ரொம்ப நம்ம டெசிஷனுக்குள்ள உள்ள இழுத்து கன்ஃப்யூஸ் பண்ணிட்டு இது பண்ணிட்டு இருக்கக்கூடாது. அம் அ அதாவது ஃபியூச்சர்ல அப்படி நடக்குமோ, இப்படி நடந்துருமோ அப்படின்னு பயந்து நம்ம வந்து எதுவுமே பண்ணாம இருக்கக்கூடாது. கரண்ட்ல இன்னைக்கு இப்ப என்ன சிச்சுவேஷன் அ அப்படிங்கிறத பொறுத்து நம்ம வந்து அ டெசிஷன் எடுத்துக்கணும். அது மாரி இன்வெஸ்ட் பண்ணிக்கணும். ஆம் பட் என்ன கேட்டீங்கன்னா, யா ஃபைனான்சியல் இதுக்கு வந்து நம்ம we should not be worried about the political thing at all. We should just stay invested. Stay invested, long டெர்ம்க்கு invest பண்ணி அப்படியே இருந்துக்க வேண்டியதுதான். அதான் நம்மளுடைய குட் பிளான்.
ஓகே. சோ மேஜரா எதுவும் எந்த சேஞ்சஸும் நீங்க பண்ண வேணாம் அப்படிங்கிறீங்க. ரைட்? ஓகே.
கண்டிப்பா, கண்டிப்பா. எதுவுமே செய்யக்கூடாது ஆக்சுவலா. ஏ ஏன்னா அ இன்வெஸ்ட்மென்ட்லயே ரொம்ப கஷ்டமான விஷயம் என்னன்னு சொல்லுவாங்கன்னா, ஒண்ணுமே பண்ணாம இருக்கிறது. மாற்றமே பண்ணாம மாற்றம் பண்ணாம இருக்கிறது. இப்ப இன்வெஸ்ட் பண்றவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க கான்ஸ்டன்ட்டா சேஞ்ச் பண்ணிட்டே இருப்பாங்க. ஏதாவது ஷஃபில் பண்ணணும். அப்பதான் வந்து they feel like they are doing something. ஆக்சுவலா you don't have to do anything. நீங்க வந்து you just let the investment grow. A disturb பண்ணாம விட்டாலே அது பாட்டுக்கு காம்பவுண்ட் ஆகி அது பாட்டுக்கு வளர்ந்துகிட்டு இருக்கும். நாம தான் வந்து கொஞ்சம் ஓவர் திங்க் பண்ணி கொஞ்சம் ஓவர் ரியாக்ட் பண்ணுவோம்னு வைங்க. அ most of the problem if you let it ride will be just fine. நம்ம எத பத்தியும் கவலைப்பட வேண்டாம்.
ரைட். சோ அந்த investment ஈகோசிஸ்டம் வந்து அப்படியே டிஸ்டர்ப் பண்ணாம அப்படியே விட்டுறணும் அப்படின்னு சொல்றீங்க நீங்க. So let it grow and compound self by self.
ஆமா. Exact exactly.
Right.
ஏன் நாம வந்து ஏன் இந்த பொலிட்டிக்கல் ஒருவேள ஃபியூச்சர்ல அப்படி நடக்குமோ, இப்படி நடக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு நாம வந்து தேவையில்லாத பயத்த வச்சுட்டு, அ அந்த இன்வெஸ்ட்மென்ட்ட வந்து ப நம்ம டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது அப்படிங்கிறது என்னுடைய ஒப்பீனியன்.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். South India's number one travel brand.
Hundred percent placement கேரண்டியுடன் BCom, B C A, B B A, B S c படிக்க J N N College of Arts and Science, Chennai.